வணக்கம், நான் உங்கள் ஓவியன் கொண்டல்ராஜ் பேசுகிறேன். நம்ம இப்போ இருக்கிறது வந்து திருக்குற்றாலம். இந்த குற்றாலத்தை வந்து பார்த்திங்கன்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த நாலு மாதம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நீர்வீழ்ச்சி, தண்ணீர் நிறைய நல்லா வரத்து இருக்கும். அப்போது வந்து இந்த இடம் எல்லாமே ரொம்ப குளுமையாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்கும். வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும் வறட்சியாக இருக்கும். அந்த வறட்சி டைமில் தான் நம்ம இப்போது இங்கே இந்த குற்றால மலையை பார்த்துட்ருக்கோம். என்னென்னா, இந்த நீர் தண்ணீர் வராத அந்த பொழுதில் வெறும் பாறையில் கொஞ்சம் போல் தண்ணி ஒழுகி வந்துகிட்ருக்கு. அப்போ தான் அந்த சிலைகள், இந்த சிவலிங்கங்களெல்லாம் நாம் பார்த்து வந்து முழுமையாக ரசிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து பாறையை குடஞ்சி நிறைய சிவலிங்கங்கள் செதுக்கியிருக்காங்க. இதை பாதையை ஏதோ காலச்சூழலை யாரோ உடைச்சிருக்காங்க. இதோட அறியாமையினால் நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து இறைவனை வழிபடுற மாதிரியும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதை எடுங்க, இது ஒரு சக்தி வந்து ரெண்டு இரு இரு கரங்களிலும் நீரோற்பவ மலர் வைத்திருக்காங்க. அந்த பக்கம் சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை குடவரையாக பண்ணி சிவலிங்கம் முழுமையாக செய்து அதில் வந்து ஒரு நிலாவும் பிறையும் அந்த முத்திரை இருக்குது. அது மாதிரி அந்த சைடும் நிறைய சிற்பங்கள் இருக்குது. இப்போ இது என்ன சொல்ல வருதுன்னா, அந்த திருக்குற்றாலத்தில் வந்து எப்போதும் தண்ணீர் விழுந்து இந்த சிவலிங்கத்தை வந்து அர்ச்சனை பண்ணுது இந்த இயற்கை அப்படின்றத காமிக்குது. இன்னொன்று, இது நிறைய நம்ம முழுமையாக அனுபவிக்கணும்னு நினச்சா அந்த குற்றாலத்தில் வந்து வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் வெறும் இறை சிந்தனையோடு இந்த அருவியில் குளிச்சுட்டு அமைதியாக நம்ம ஏகாந்தமாக உட்கார்ந்தோம்னா நிறைய இயற்கை சூக்குமங்கள் நமக்கு உணர்த்தப்படும். அதை எல்லோரும் அனுபவித்து உணர பாருங்கள். வெறும் இறை தரிசனத்திற்காகவும் இயற்கையை ரசிப்பதற்காகவும் மட்டும் வந்தால் போதும். அடுத்து இருக்க இது இப்படியே தொடர்ந்தால் தான் அடுத்து நம்ம ஜெனரேஷன் அடுத்த அடுத்த ஜெனரேஷன் எல்லாம் வந்து இதை அனுபவித்து உணர முடியும். ஏன்னா திருக்குற்றாலத்தை பற்றி பாடாத சித்தர்கள் கிடையாது. எல்லா சித்தர்களுமே வந்து இந்த திருக்குற்றாலத்தை பற்றி பாடல் எழுதியிருக்காங்க. பட்டினத்தார் எழுதியிருக்காரு, அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர் எல்லாருமே இதை அனுபவித்து எழுதியிருக்காங்க. அந்த அனுபவத்தை வந்து நம்ம அவங்களோட முன்னோர், நம்மளோட முன்னோர்கள் தான் அவங்க. அவங்கள மாதிரி நமக்கும் ஒரு இறை அனுபவம் வேணும் அப்படின்னா இதை நம்ம முழுமையாக உணரணும். இப்போது வந்து கூட நம்ம குற்றாலத்தில் குளிக்கும் போது மட்டும்தான் வரணும்னு கிடையாது. இப்போ கூட வந்தால் கூட இந்த சிற்பங்களெல்லாம் பார்த்து நம்ம வந்து ரசிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதி, சிவன் வந்து ரிஷப வாகனத்திலையும் பார்வதி வந்து நின்ற கோலத்திலையும் இருக்கிற ஒரு அற்புதமான காட்சி. இது மேபி எத்தனையோ ஒரு நம்ம கண கால கணக்கு எடுக்க முடியாது. இருந்தாலும் தண்ணீர் பட்டு பட்டு அது வந்து முழுமையாக இருந்திருக்கும். பாதி சிதைஞ்ச நிலையில் மீதி தான் நம்ம பார்க்க முடியுது. இது இயற்கை தான், தண்ணீர் தான் இதை அப்படியே இதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிவனோட ஒரு ஒரு போஸ் தான். ஒரு கையில் சூலமும் ஒரு கையில் வந்து ஒரு ஆயுதமும் இருக்குது. அது என்னன்னு சரியாக தெரியலை. சிவன் வந்து ஒரு சுகாசனத்தில் உட்காந்து தியான நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி மேலே மலை முகம் மேலே கண் கட்டின வரைக்கும் தூரம் பார்த்தாலும் நிறைய சிவலிங்கங்கள் இருக்குது. முனிவர்கள் தவம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் இருக்குது. இதை பார்த்து எல்லோரும் அனுபவித்து அதை உண்மையை உணரும் மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் இருக்கிறோம். குற்றாலம் அப்படின்றது வந்து உலக புகழ்பெற்றது. ஒரு சிறு குழந்தைகள் கூட தெரியும். குற்றாலம் அப்படின்றது பொதுவாகவே நம்ம வந்து தண்ணி நிறைந்த இடமாக தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் தண்ணி இதில் இல்லாமல் இருக்கிற நிலையை இப்போ பார்க்குறோம். ஏன் தண்ணி இல்லைன்றது இதனுடைய குறை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணி ஏன் இல்லை அப்படின்னும் போது தண்ணி இல்லாத நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த இறை தரிசனங்களை வந்து பெற முடியும். ஸோ சிவலிங்கங்கள் எவ்வளோ இருக்குதுன்றது, எவ்வளோ சிவலிங்கங்கள் இந்த குற்றால மலையில் செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த குற்றாலம் அப்படின்றது வந்து கோடி லிங்கங்களுடைய தரிசனம் மற்றும் கோடி லிங்கங்களுடைய தரிசனம் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியது. ஸோ தண்ணி வந்து நம்மளை ஊழும்போது, நம்ம குடிக்கும்போது அந்த லிங்கங்கள் மேலே பட்டு நம்ம மேலே வந்து அந்த தண்ணி படும்போது நமக்கு அந்த பாவங்கள் வந்து தொலையக்கூடிய மிக உயர்ந்த விஷயம் வந்து இந்த குற்றாலத்தில் வந்து கிடைக்குது. ஸோ தண்ணி இல்லாத டைமில் மட்டும்தான் நம்ம இந்த லிங்கங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்குது. கழுகுமலைவெட்டுவான்கோயில் அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கழுகுமலைவெட்டுவான்கோயிலில் சமண மத தீர்த்தங்களுடைய சிற்பங்கள் புடைப்பு சிற்பங்களாக இருக்கும். ஆனால் சைவ சமயத்துக்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு மலை அப்படின்னா இந்த திருக்குற்றால மலையை வந்து நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து சிவ சைவ சமயத்தை சார்ந்த சிவலிங்கங்கள் வந்து இங்கே வரிசையாக இருக்கிறத வச்சு நம்ம சைவ சமயத்தை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த உலகம் வந்து எதுலேருந்து தோன்றுச்சு அப்படின்னா பரம்பொருள் என்று சொல்லப்படக்கூடிய இறைவன், கடவுள் என்ற நிலையிலேருந்து தோன்றுது. அதை வந்து இருப்பு நிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருப்பு நிலையில் இருக்கக்கூடியது வந்து இயக்கமற்ற நிலையில் இருக்கும். ஆனால் அனைத்தையும் தன்னுள் கொண்டு இருக்கும். அதை வந்து குறிக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிவம், அதாவது இம்முன்னு போட்டு சொல்லுவாங்க. அதை வந்து சிவலிங்கம் உருவமற்ற நிலையில இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிவம் அசைந்து இயக்க நிலைக்கு வரும்போது அது வந்து சக்தி நிலை சொல்லுவாங்க. ஆனால் சக்திக்குள்ளேயும் வந்து சிவம் அப்படின்றது இருக்கு. அதை வந்து சிவன், அது வந்து உருவம் அப்படின்னு வச்சு உருவத்தை வச்சு காட்டி சொல்லுவாங்க. ஸோ உருவமற்ற நிலையில் இந்த உலகத்தை அனைத்தையும் வந்து படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் இறைவன் கடவுள் வந்து ஆண்டவன் ஒரு உருவமற்ற நிலையில் இருக்கிறார்ன்றதை குறிப்பதற்காக இந்த சிவலிங்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து படைச்சாங்க. சிவலிங்க வழிபாடு அப்படின்றது வந்து சைவ சமயத்தின் ஒரு உயர்ந்த குறியீடு. ஸோ இந்த சைவ சமயத்தின் ஒரு மலையாக இந்த குற்றால மலையை வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த ம தண்ணி வழும்போது நம்ம குளிக்கும் போது கோடி சிவலிங்கத்துடைய மேலே பட்டு தண்ணி நம்ம மேலே விழும்போது அதனுடைய அருள் நம்ம மேலே படுறதுனால நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தொலையக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா காசியில் இறந்தால்தான் முக்தி. ஆனால் தென்காசியில் பிறந்தால், வளர்ந்தால், நடந்தால் எல்லாமே வந்து முக்தி நிலை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிறந்தால், வாழ்ந்தால், இறந்தால், கண்டால் முக்தின்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது தான் தென்காசி. அந்த தென்காசியில் இருக்கக்கூடிய குற்றாலத்தில் நம்ம தண்ணி இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த குற்றால மலையில் வந்து சிவலிங்கங்கள் வந்து புடைப்பு சிற்பமாகவும் இருக்குது, முழு உருவ சிற்பமாகவும் இருக்குது. ஸோ இதில் கோடி லிங்கங்கள் வந்து அந்த மேலே தண்ணீர் பட்டு நம்மளுடைய பாவங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. இது வந்து ஒரு காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி. எப்பவுமே குற்றால மலை அப்படின்றது வந்து தண்ணி விழுந்தாதான் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் குற்றால மலையில் தண்ணி விழுந்தால் மட்டும் சிறப்பு கிடையாது. தண்ணி விழல அப்படின்னா தான் இந்த கோடி லிங்கங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு வருது. கடவுள் வந்து தன்னை எப்போ வெளிப்படுத்துறாரு அப்படின்னா மாயைன்ற இருள் வந்து விலகுனா மட்டும்தான் கடவுள் வந்து விலகுறார். அதே மாதிரி தண்ணின்ற நீர் வந்து குற்றாலத்தில் விலகும் போது சரியான நிலையில் எம்டியா, அதாவது தண்ணி இல்லாத நிலையில் இருக்கும்போது கடவுள் தன்னுடைய தரிசனத்தை இந்த நிலையில காட்டுறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு அதிசயத்தக்க காட்சி, நீர் இல்லாத குற்றால மலையில சிவலிங்கங்களை தரிசிக்கும் போதே நமக்கு வந்து கோடி புண்ணியம் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ நாம் பெற்ற இந்த இன்பத்தை உலகத்தில் உள்ள அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக நாம் இந்த காட்சியை வந்து பதிவு செய்கிறோம். ஸோ இந்த காட்சியை நாம் வந்து பதிவு செய்கிறதன் மூலம் இன்ஃபினிட்டி டிவி வந்து உலக மக்கள் அனைவரும் பாவங்கள் நீக்கி புண்ணியம் பெற வேண்டும், கோடி சிவலிங்கத்தினுடைய அருளை பெற வேண்டும் என்பதை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.